திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். உண்டோர் ஒண்பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டிர் ஆணலி என்றறியோன் இலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே. இதன் பொருள், அறிவொளியான பரம்பொருள் உண்டென்று உணர்ந்து நீ ஆணா பெண்ணா அலியா என்று அறியாமல் இருக்கிறார்கள். நீ யார் என்பதை அவர்களுக்கே இன்னும் தெரியப்படுத்தாமல் இருக்கிறாய். ஆனால் பரம்பொருளை பற்றி எதுவும் அறிந்திராத அடியேனுக்கு உள்ளபடியே வந்து காட்சி தந்தாய். உன் திருவடி காட்சி கிடைத்தும் உன் அருளை அனுபவிக்கும் பாக்கியத்தை நழுவ விட்டுவிட்டேனே. இது என் கண் செய்த மாயமேயன்றி வேறொன்றும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.